மாகாம் பகுதியிலே பயங்கர சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. சொந்த காரின் அடியிலேயே சிக்கி பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஒன்டாரியோ மாநிலம் மார்காம் நகரில் தான் இந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 7:30 அளவிலே மார்காமில் இருக்கின்ற ஒரு கண்டோமினியம் கட்டிடத்தின் அடி கராச்சிலே, அதாவது அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கிலே இந்த விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. யார்க் பிராந்திய காவல்துறையின் தகவலின் அடிப்படையிலே ஒரு பெண் தன்னுடைய சொந்த காரால் மோதப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நடந்த இடமானது ஹைவே 407க்கு வடபுறம் மற்றும் வார்டன் அவென்யூவின் கிழக்கு பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. ரிலேட்டிவ் லொகேஷனாக இந்த லொகேஷன் தான் இருக்கின்றது. மேலும் விசாரணைகளை பொறுத்தவரையிலே இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது என்பதை தீர்மானிக்க முக்கிய விபத்து விசாரணை பிரிவு, அதாவது மேஜர் கொலைசன் பீரோ தீவிரமாக செயற்பட்டு வருகின்றது என்றும், இது ஒரு இயல்பான விபத்தா, தொழில்நுட்ப கோளாறா அல்லது வேறு காரணமா என்பது குறித்த விசாரணை தகவல்களானது ஒட்டுமொத்தமாக விசாரணைகள் முடிந்த பின்னர் தான் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.